ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எங்க அம்மா வண்டி ஓட்டுறாங்க பாருங்க. ஹலோ அம்மா.
ஹலோ, காலை வணக்கம், குட் மார்னிங்.
காலை வணக்கம், உனக்கு குட் மார்னிங் வேற வருதாம்மா?
எங்க அப்பத்தா வீட்டுக்கு போறோம். காலை வணக்கம், குட் மார்னிங். நான் இங்கிலீஷ்ல தெரியறவங்களுக்கும் தமிழ்ல படிக்கிறவங்களுக்கும் புரியணுங்கிறதுக்கோசரம். லூசுகளா நீங்கெல்லாம் ஸ்கூல் போறீங்க, படிக்காத தற்குறி.
நான் நாலு
நானே நல்லா சொல்றேன்.
தற்கொலைலாம் இல்லை வீட்டில்.
ஐயோ ஆயா,
இருந்தா குழம்பு வச்சிடுறேன்.
என் ஆரன் பைய காட்டுறா.
ஆரன் பை ஆரன் பை ஆரன் பை
கீழே போட்டுறாத, குரங்கு குரங்கு செல்ல கீழே போட்டுறாத குரங்கு.
ஆரன் எல்லாம் இங்க. எங்க அம்மா பாருங்க வண்டி ஓட்டுறாங்க.
ஆமா, எங்க அம்மா வண்டி ஓட்டுறாங்க, நீங்க நடந்து போறீங்க. தெரியுமா தெரியல, தெரியல. எந்த ஆரன் மூணு பேர் போறோம் ஆரன் பையில. ஓகே பாய். எங்க அப்பத்தா வீட்டுக்கு போயிட்டு நான் ஃபோன் பண்றேன், வீடியோ போடுறேன்.
அப்பதான் இல்ல, ஆயா வீடு.
அப்பத்தா வீடு தான்.
சரி சரி சரி.